ஜனவரி 29 புதன்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை மட்டுமல்ல, அன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கு, அபிஜித் நேரம். இந்த நேரம் மாதத்தில் 2 முறை வந்தாலும் தை அமாவாசையோடு கூடி வருவதால் இன்னும் பலன் அதிகம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எதை வேண்டுகிறீர்களோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அந்த குறிப்பிட்ட நேரம் எப்பொழுது, நீங்கள் எப்படி வேண்ட வேண்டும், இந்த பதிவில் பார்க்கலாம். மிகச்சிறிய பதிவுதான், நிச்சயமாக உங்களுக்கு பலன் அளிக்கும் அப்படின்னு நான் நிறைய நம்புகிறேன். வாங்க, நாம் அறிந்தது நாமே மறந்தது, அதிசயங்கள் நிகழ்த்தும் அபிஜித் நேரம். முதல்ல அபிஜித் நேரம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அபிஜித் நட்சத்திரம் இது 28வது நட்சத்திரம். மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். அப்படி ஒருவேளை அந்த நட்சத்திரம் இருக்கும் பட்சத்தில் மனிதர்கள் அதை தவறாக பயன்படுத்தி விடுவார்களோ என்ற பயத்தில் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலிறகில் அதை ஒளித்து வைத்துக் கொண்டதாக புராணங்கள் கூறுகிறது. இங்கே முக்கியமான ஒன்று, அபிஜித் முகூர்த்த நேரம் மற்றும் அபிஜித் நட்சத்திரம் இரண்டும் வேறு வேறு. நாம் அபிஜித் முகூர்த்த நேரமாக தினசரி பகல் 11:45 முதல் 12:15 வரை உள்ள நேரத்தை எடுத்துக்கொள்கிறோம். இந்த முகூர்த்த நேரத்தில் செய்கின்ற எல்லா நல்ல காரியங்களும் நல்லபடியாக முடியும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி பிரபஞ்சத்தை நோக்கி நீங்கள் வேண்டுகின்ற அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதும் ஒரு நம்பிக்கை. இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்பது தினசரி வந்தாலும் அபிஜித் நட்சத்திரம் என்பது மாதத்திற்கு 2 முறை மட்டும்தான் வருகிறது. இப்பொழுது அபிஜித் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். வருகின்ற 29ஆம் தேதி புதன்கிழமை எந்த நேரத்தில் அபிஜித் நட்சத்திரம் வருகிறது என்றால் காலை 8:08 முதல் காலை 8:32 வரையிலான நேரத்தில்தான் இந்த நட்சத்திரம் வருகிறது. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி பிரபஞ்சத்திடம் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைத்தால், மிகுந்த நம்பிக்கையோடு வைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவிடம் வைக்கும் அனைத்து கோரிக்கைகளும் நிச்சயமாக நிறைவேறுவதை நீங்கள் அறிய முடியும். பணத்தேவை, நோய் நொடி, கடன் பிரச்சனை, வேலை வாய்ப்பு, இப்படி உங்களுடைய எந்த வேண்டுகோளாக இருந்தாலும் சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் விளக்கு ஏற்றி வைத்து வேலை மற்ற பிரச்சனைகளுக்காக அனுமனுடைய மந்திரங்களை சொல்லலாம். பண தேவைகளுக்காக அல்லது செல்வச் செழிப்புகளுக்காக குபேரனுடைய மந்திரம் அல்லது மகாலட்சுமியுடைய மந்திரம், இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணலாம். அது உங்களுக்கு மிகுந்த சக்தியையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியது ஒன்றாக இருக்கும்.
மேலும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து வணங்கும் பொழுது மிகப்பெரிய சக்திகளை உங்களுக்கு அது தரும். மற்றும் முன்னோர்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லலாம். இவை அனைத்தும் மற்ற நேரங்களை காட்டிலும் இந்த அபிஜித் நேரத்தில் செய்யும் பொழுது இன்னும் அதிகமான பலனை உங்களுக்கு தரும் என்பது நம்பிக்கை. வருகின்ற புதன்கிழமை காலை 8:08 முதல் 8:32 வரை உள்ள அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். TAMIL THEAN ARUVI சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது இன்னும் பல நல்ல தகவல்களை தேடி உங்களுக்கு கொடுப்பதற்கான உத்வேகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.